நீ நடந்து வழக்கில் வந்து பார்க்கும் போதெல்லாம் ரெண்டு மாடுமே முன்ன பண்ணதான், கணேசன மாடும் பண்டி மாடும் முன்ன பண்ணதான். நாக்கு தள்ளிட்டு வரும்போது நான் ஒருவேளை இது வந்துருமோ அது வந்துருமோ இது வந்துருமோ அது வந்துருமோன்னு பார்த்தேன். கொஞ்சம் நூல் அளவு தான்.
நாங்க எஸ்கேஆர் ரசிகர் துர்காமி வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். முருகேசன் நல்லா போறானாப்ல, கணேசன் நல்லா போறானாப்ல. முருகேசனை வெற்றி எடுத்திருக்காப்ல. ஆமா, கணேசனுக்கு பெண்ணூட்டி இல்லாத கொஞ்சம் இதா இருந்திருக்கு. பரவாயில்ல, எங்க ரெண்டு யார் வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான். எங்களுக்கு பந்தயம் தான் முக்கியம்.
நாங்கள் கோட்டையூர் கணேசனை ரொம்ப எதிர்பார்த்தோம். அதான் லேசாக ஒரு இதில் இதாயிட்டு, அதனால இப்போ இது எங்களுக்கு சாதகம் கிடையாது. இன்னும் அடுத்த நடத்த வந்து எங்கள் அண்ணன் வந்துருவாரு.
வெறித்தனமா இருந்தது, எப்படி அல்டிமேட்டா இருந்தது. நம்ம தான் போட்டி சம்முன்னு இருந்துச்சு. அங்க இருந்து வரையில தான் ஒவ்வொருத்தரும் அடிச்சுக்கிட்டு வந்தாங்க. சம்முன்னு இங்க இருந்து வரையில தான் நாங்க ஆர்வமா இருந்து பார்த்தோம்.
ரெண்டாவது வந்தாலும் போட்டி போட்டு உள்ள வரும்போது பார்த்தோன்னா என்ட்ரன்ஸ்ல இதுல போட்டி போட்டு வந்தது, ஏற முடியல. ஏறிந்தாப்புல ரெண்டாவது அடிச்சிருப்பாப்புல. மறுபடியும் அழகா ஓட்டி வந்தாங்க.
பெரிய மாடு பார்த்ததுல நான் கோட்டையூர் எனக்கு கணேசன் தான் எப்பவும் பார்ப்பேன், வின் பண்ணுவார் நினச்சேன். ஆனால் எங்கள் ஊர் மாடு, எங்கள் மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் செவிலியூர் மாடு ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ உடம்புலாம் சிலுக்கு வருங்க எனக்கு. நான் kottaiyurganeshan யூடியூப்ல தான் பார்ப்பேன். யூடியூப்ல பார்ப்பேன். எல்லாத்துலேயுமே வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் தான் அடிப்பேன். கூட காய் கொடுத்து பேசிட்டு தான் போனேன். என்ன ரெண்டாவது பிரைஸ் போயிட்டு ஆமா தம்பி அப்படின்னு. ஆனால் முதல்ல வந்த உடனே பார்த்தோன்னே எங்கள் ஊர் மாடு திருநெல்வேலி மாவட்டம் மாடு seevalaperi மாடு தான், பாண்டி மாடு தான் வந்திருக்கு அப்படின்னு எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷங்க.
குதிரைக்கு 5 குதிரை தான் சேர்ந்துருக்கு. தொடர்ச்சியாக பந்தயங்கள் இருந்ததுனால கொஞ்சம் குதிரைகள் கொஞ்சம் கம்மி. போன வாரமே 3 பந்தயம் ஓடி இருக்கு. இந்த வாரம் ஒரு பந்தயங்களால கொஞ்சம் குதிரைகள் கம்மி. இதே மாடு நல்லா இருந்துச்சு. எஸ்கேஆர் எதிர்பார்த்துருந்தோம். சீவலப்பேரி முத மாடு. ரெண்டும் கடுமையான போட்டி. ரெண்டு மாடுக்கும் நல்லா சிறந்த மாடுகள் தான்.
இப்போ நல்ல நிதானமான கருச்சியா இருந்துச்சு. சரி ஒரு மாதிரி மழை வந்துட்டு
ரொம்ப எதிர்பார்த்த மாதிரி நல்லா போட்டி நல்லா இருந்துச்சு. பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்னைக்கு சில பேர் வந்து சின்ன மாட்டுலயும் பெரிய மாட்டுலயும் மொதல் பரிசு முருகேசனை தரமா விட்டாப்புல.
நல்லா இருக்கு. எல்லா சாரதியுமே நல்லா இருக்கு. எல்லா மாடுமே நல்ல மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமா, எந்த குறையும் கிடையாது.
அந்த அச்சாணி உடஞ்சி மாடு கலந்து இங்க இருந்து ஒரு மாடு காட்டுக்குள்ள போயிட்டு, ஒரு மாடு அந்த வண்டி பின்னாடியே அந்த ரேஸ் நடக்க இடத்து வரை போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் அதே மாதிரி நம்ம ஊர் வரைக்கும் வந்துச்சு. போயிட்டு வந்த மாடை இன்னைக்கு வந்து 1 லட்ச ரூபா செலவழிச்சு மாட்டுக்கு பூரா நாங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா மாடு தான் எங்களுக்கு உயிர்.
வீரர்களை ஒரு ஒருத்தர் தனி திறமையை வந்து ரொம்ப இதை தத்ரூபமாக காமிச்சாங்க.
இன்னும் திருநெல்வேலி மாவட்டம் அப்படின்னா தான் பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
மாவட்டத்துக்கு அதிக பர்மிஷன் கொடுக்காங்க. அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் கொடுக்கணும். ரொம்ப வேண்டிக்கிறோம்.
இதை இந்த பந்தயத்தை பர்மிஷன் வாங்குறதுக்கு ஒரு 3-4 மாசம் கிடந்து அலைஞ்சிருக்கோம்.
அது என்ன கஷ்டப்பட்டு தான் உழைக்க முடியும். கஷ்டப்படாம உழைக்க முடியுமா? கஷ்டப்பட தான் உழைக்க முடியும். ஆமா, அது ஆரம்பிச்சாச்சு. இது இந்த ஏரியாவிலே நிப்பாட்டினாங்க திருநெல்வேலி மாவட்டம். இப்போ இங்க தான் ஃபர்ஸ்ட்
உதயம் துரைப்பாண்டியன் மாமா வந்து இறந்து போனாங்க. இன்னைக்கு அவங்க பசங்க எடுத்து இன்னைக்கு பெரிய லெவலில் செஞ்சிருக்காங்க. இது வந்து பெரிய சந்தோஷம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடத்திருக்கோம். கஷ்டப்பட்டு நடத்த இந்த பாரம்பரிய இது வந்து வேட்டநாயும் சரி மாடும் சரி, இது வந்து பாரம்பரியான நம்மளுக்குள்ள ஒரு இது.
பாண்டியம் உதயம் துரைப்பாண்டியனாலே நாலந்துலா தான். அவங்க பேர் சொன்னால் தெரியாத இடமே கிடையாது. திருநெல்வேலி, சென்னை வரைக்கும் தெரியும். உதயம் துரைப்பாண்டியன் அப்படின்னா குதிரை வண்டி, மாட்டு வண்டி எல்லாமே துரைப்பாண்டியன் அப்படின்னா உடனே
நல்லா இருக்கு. உதயம்பாண்டியன் நடத்தி வருஷக்கணக்கானதுக்கு அப்புறம் இப்போ நடத்துத பந்தயம் நல்லா இருக்கு.
நடக்கணும், வருஷம் வருஷம் இதே மாதிரி நடக்கணும். உதயம் துரைப்பாண்டி மாமா மகன் வந்து ரெண்டு பேருமே டாக்டர் தான். அவனு ரெண்டு பேரும் தலையெடுத்து இதை பெரிய லெவலில் செஞ்சிருக்கானுவ. இதே மாதிரி வருஷம் வருஷம் அவனுக்கு செய்யணும். அவன் கடவுள் புண்ணியத்துல
எல்லாரும் நல்லா சிறப்பாக நடத்தி நல்லா மேலும் மேலும் இது வரணும். அடுத்த திருநெல்வேலி மாவட்டத்தில் அடுத்த ரெண்டாவது இதே இது நாளந்தான் நடத்தணும். அது எங்களோட சப்போர்ட் எப்பவுமே இருக்கும்.
அதுக்கு நிறைய ஒரு அவங்க தான்
ரொம்ப ரிஸ்க் தான். ஆனா இதை பெருசா நாங்க நடத்தணும்னு ஆசைப்படுறோம். அடுத்தடுத்து எங்களுக்கு தந்தா ரொம்ப நல்லதா இருக்கும். திருநெல்வேலியில வந்து ரொம்ப ரேர், கொடுக்கவே மாட்டாங்க போலீஸ் பெர்மிஷனே.
எதனால திருநெல்வேலி? திருநெல்வேலியில ஏகப்பட்ட வண்டி இருக்கு.
ஆமா ஆமா, வண்டி அதிக பந்தயக்காரங்களா இருக்காங்க. ஆனா இருந்தாலும் கொடுக்க மாட்டேங்காங்க, எதுக்குன்னு தெரியல. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு அதிக பெர்மிஷன் கொடுக்காங்க, அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் கொடுக்கணும். ரொம்ப வேண்டிக்கிறோம் கொடுக்க சொல்லி. ஆமா,
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
இன்னைக்கு போட்டி வேற லெவலு. ஆமா, அதுலும் எங்க மாடு இன்னைக்குதான் நல்ல சவாரி. ஆமா, அந்த ஊர்ல
எந்த மாடு?
திருநெல்வேலி மாவட்டம் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர்னு வச்சுக்கலாம். ஆமா, இது எங்க மாடு. ஆமா, ரெண்டாவது பிரைஸ் சின்ன மாட்டுல. ஆமா,
சின்ன மாடு போட்டி எப்படி இருந்தது? ஏன்னா பெரிய மாடோட சின்ன மாடு ரொம்ப எதிர்பார்ப்போம், பரபரன்னு போவாங்க.
சின்ன மாட்டுல என்ன பரபரப்புனா பெரிய மாடை விட சின்ன மாடு ரொம்ப விரசு கூட இருக்கும். ஆமா ஆமா, ஸ்பீடு அதிகமா இருக்கும்.
அது இந்த பாதி ரோட்டை கடக்குறது.
ஆமா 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 ஆமா, இது சிங்கிள் ரோடுனால ரொம்ப ரிஸ்கா தான் இருக்கும். அது நிறைய அடியும் படும். ஆமா, அதனால கொஞ்சம் கவனமா தான் போகணும்.
பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சு? முதல் பரிசு அடிக்க எழுக்க முடிய போட்டி எப்படி போட்டாங்க?
Super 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 super. ஆமா ஆமா, அது வந்து எப்படின்னா மெயின் செட்டுகள் தான் பெரிய மாட்டுல இறக்குவாங்க. அதனால அது எல்லாமே நல்லா வரசுள்ள மாடா தான் இருக்கும். எல்லா சாரதியும் பின் சாரதி மெயின் சாரதி எல்லாமே சூப்பரா இருப்பாங்க. ஆமா, பர்ஃபெக்டா பெரிய மாட்டு இருக்கும்.
குதிரையும் வந்திருக்கு.
நம்ம ஊர்
ஆமா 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 ஆமா, குதிரை வந்திருக்கு. ஆனா குதிரை யார் யார் வராங்க என்னங்கிறது தெரியல. ஆனா நல்ல குதிரைகளா தான் இங்க வருவாங்க. ஆமா, எத்தனை செட்டு வந்திருக்குங்கிறத பார்த்து தான் தெரியும்.
பந்தயம் நல்லா இருக்கு. உதயம்பாண்டியன் நடத்தி வருஷக்கணக்கானதுக்கு அப்புறம் இப்போ நடத்துத பந்தயம் நல்லா இருக்குமா. இங்க வந்து தரமாட்டுக்காங்கல்ல, இல்லைன்னா பந்தயம் நடந்துகிட்டே இருக்கும்.
நிறைய.
ஆமா, தூத்துக்குடி மாவட்டம் கொடுக்காங்க, இங்க திருநெல்வேலி மாவட்டம் தர மாட்டுக்காங்க.
பெர்மிஷன்.
பெர்மிஷன் தர மாட்டுக்காங்க.
அப்ப 1 லட்சம் அன்னையும் பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சு? எல்லா சாரதியும்
நல்லா நல்லா இருக்கு. எல்லா சாரதியுமே நல்லா இருக்கு. எல்லா மாடுமே நல்ல மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமா, எந்த குறையும் கிடையாது.
பெரிய மாடு ரொம்ப நாள் வருஷம் ரொம்ப வருஷமா கழிச்சு கொடுக்காங்க. நல்ல சிறப்பாக பந்தயம் வச்சிருக்காங்க. எல்லா சாரதியும் நல்ல சாரதி, மாடும் நல்ல மாடு எல்லாம். ஆமாம், நல்ல எந்த மாடும் குறை சொல்ல முடியாது.
எந்த மாடும்
எல்லாரும் மாட்டு கூட வந்தீங்களா, குதிரை கூட வந்தீங்களா?
நம்ம ரெண்டுமே வரோம்.
ரெண்டுமே வருவோம். இன்னைக்கு ரேஸ் எப்படி இருந்துச்சு?
வெறித்தனமா இருந்தது. எப்படி அல்டிமேட்டா இருந்தது. நம்ம தான் அது ஜம்முன்னு ஓட்டுனாங்க, அது சூப்பரா ஓட்டுனாங்க. அது குதிரையை நல்லா ஓட்டுனாங்க.
குதிரை இன்னைக்கு எப்படி இருந்துச்சு மொத்தத்துல?
மொத்தத்துல எப்படி நல்லா இருந்தது.
நீ சொல்லிரு, போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி சம்முன்னு இருந்துச்சு. அங்க இருந்து வரையில தான் ஒவ்வொருத்தரும் அடிச்சுக்கிட்டு வந்தாங்க. சம்முன்னு இங்க இருந்து வரையில தான் நாங்க ஆர்வமா இருந்து பார்த்தோம். ஆமா, அது ரெண்டு பேரும் அப்படி அப்படி எப்படி சொல்ல ஒரு மாதிரி ஆகி அப்படி சல்லு வந்தாங்க. பார்க்க சம்முன்னு இருந்துச்சு. ஆமா, குதிரையில ஃபர்ஸ்ட்ங்கிறது தான், ரெண்டாவதுங்கிறது தான். அதான் எங்களுக்கு சந்தோஷம்.
ஜாக்கி எப்படி ஓட்டுனாங்க?
அது அடிச்சு சும்மா சல்லுன்னு கொண்டு வந்தாங்க. எங்க ரெண்டு ஃபர்ஸ்ட் குதிரை எங்க குதிரை தான், ரெண்டாவது குதிரை எங்க குதிரை தான். சம்முன்னு இருந்துச்சு.
Okay, I love you Rekla அப்படின்னு சொல்லிருங்க.
I love you Rekla.
ரொம்ப வருஷம் கழிச்சு நடக்கிறதுக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வாழ்த்துக்கள்.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடத்திருக்கோம். கஷ்டப்பட்டு நடத்தி இந்த பாரம்பரிய இது வந்து வேட்டை நாயும் சரி மாடும் சரி, இது வந்து பாரம்பரியான நம்மளுக்குள்ள ஒரு இது.
வேட்டை நாய் வச்சிருக்கீங்களோ?
நாய் 15 நாயோட வந்தேன். உங்களை கடைசியா ஆமூர்ல வச்சு பிரபண்ண வீட்டுல வச்சு பார்த்தேன்.
கன்னி நாய் திருவிழா.
கண்ணாய் திருவிழால தங்கச்சிய மாதிரி ஒரு ஆர்வ உள்ள ஆட்கள் வந்து நம்மளுக்கு இன்னும் வரணும்.
ஐயோ, ரொம்ப நன்றிண்ணா உங்க வார்த்தைக்கே ரொம்ப.
என் பொட்ட பிள்ளையும் தங்கச்சி மாதிரி இந்த நாட்டாய் வளர்ப்பு மாட்டு இதுல வந்து அவ்வளவையும் நான் இன்வால்வ் பண்ணி வச்சிருக்கேன். அவளும் பெரிய அளவுல பேருவா.
சூப்பர். இன்னைக்கு பந்தயம் எப்படி இருந்துச்சு? 1 லட்சம் பந்தயம்.
பந்தயம் வந்து பெரிய மாடு, சின்ன மாடு, குதிரை வண்டி 3 ரேஸ் வச்சிருந்தோம். ரொம்ப வருஷம் கழிச்சு மாமா இறந்துட்டாங்க. உதயம் துரைப்பாண்டியன் மாமா வந்து இறந்து போனாங்க. இன்னைக்கு அவங்க பசங்க எடுத்து இன்னைக்கு பெரிய லெவலில் செஞ்சிருக்காங்க. இது வந்து பெரிய சந்தோஷம். ஏன்னா போலீஸு நம்ம பொதுமக்கள் எல்லாரையும் பார்க்கணும். ஏன்னா 3 ரேஸ் போகணும்னா எல்லா ரோட்டையும் பிளாக் பண்ணணும் வைக்கணும். எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க இன்னைக்கு. எல்லாரும் காலைல காவல் அதிகாரிக்கு தான் பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா அவங்களால தான் இது முடிஞ்சது, சாமர்த்தியமா முடிஞ்சது. பணம் எல்லார்ட்டையும் இருக்கும், செலவழிக்க முடியாது. பணம் இருந்தாலும் வச்சாலும் இந்த பொது காரியத்துல இது செயல்படுறது என் தங்கச்சி lavanya வும் சரி மாமாவும் சரி ரெண்டு பேரும் ஒண்ணுதான்.
இன்னைக்கு பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சு? பெரிய மாடு.
பெரிய மாடுல வந்து போட்டி இன்னைக்கு முதல்ல ஆரம்பிக்க கொஞ்சம் காலதாமதம் ஆயிட்டு. ஏன்னா ஆரம்பிச்சு காலைல, ஏன்னா வெயிலுக்கு முன்னாடி இந்த மாடை வந்து நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க வற்புறுத்துவாங்க வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ரேஸுக்கு போயிட்டு வந்த மாடை இன்னைக்கு வந்து 1 லட்ச ரூபா செலவழிச்சு மாட்டுக்கு பூரா நாங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா மாடு தான் எங்களுக்கு உயிர். மாட்டை நாங்க என்னைக்குமே விடவும் மாட்டோம். மாடு செத்தா நாங்க எங்க பிள்ளை செத்த மாதிரி. அது இது ஒண்ணுதான், பிள்ளையும் ஒண்ணுதான், அது ஒண்ணுதான். நாங்க பெரிய அளவுல பெரிய மாடு, சின்ன மாடு, குதிரை எல்லாருமே எல்லாம் எங்களுக்குள்ள இதுல பாரம்பரியம் செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரேக்லா ரொம்ப பிடிக்கும் போல அண்ணனுக்கு.
அடுத்தது வந்து நாட்டு நாய் வந்து ரொம்ப பாரம்பரியமான உள்ளது, அதையும் அழிக்கக்கூடாது, மாடையும் அழிச்சிடக்கூடாது. இதை வந்து கண்டிப்பா தங்கச்சி மூலமா பெரிய லெவல்ல கொண்டு போய் எல்லாருக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நம்மளுக்குள்ள மாடு தான். இங்க வந்தது பூராமே மதுரையில இருந்து வந்திருக்காங்க, பெரிய பெரிய ஊர்ல இருந்து அங்க இருந்து வந்திருக்காங்க. வந்த எல்லா மாடுமே நம்ம மாடு தான். நம்ம ஊரை நம்பி நம்மளை நம்பி வந்திருக்காங்க. நாங்க செவிக்கணும்னு சொல்லி போட்டி வைக்கல, மாடுக்குள்ள ஒரு பாரம்பரியத்தை காட்டணும்னு சொல்லி தான் நாங்க போட்டியே வச்சிருக்கோம்.
பெரிய மாடு பார்த்ததுல நான் கோட்டையூர் எனக்கு கணேசன் தான் எப்பவும் பார்ப்பேன், வின் பண்ணுவார் நினச்சேன். ஆனால் எங்கள் ஊர் மாடு, எங்கள் மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் seevalaperi மாடு ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஃபர்ஸ்ட்
அவ்வளோ உடம்புலாம் சிலுக்கு இருக்கு எனக்கு. நான் kottaiyurganeshan நான் யூடியூப்ல தான் பார்ப்பேன், யூடியூப்ல பார்ப்பேன். எல்லாத்துலேயுமே வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் தான் அடிப்பேன். கூட காய் கொடுத்து பேசிட்டு தான் போனேன். என்னென்ன ரெண்டாவது பிரைஸ் போயிட்டு ஆமா தம்பி அப்படின்னு. ஆனால் முதல்ல வந்த உடனே பார்த்தோன்னே எங்கள் ஊர் மாடு திருநெல்வேலி மாவட்டம் மாடு seevalaperi மாடு தான், பாண்டி மாடு தான் வந்திருக்கு அப்படின்னு எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷங்க. அது சின்ன மாட்டுலேயும் அவங்க தான், அது எல்லாமே சந்தோஷம் தாங்க.
சின்ன மாட்டுலயும் அவங்கதான்.
இப்போ மொதல் மாடும் ரெண்டு ரேஸுமே பார்த்தேன். மொதல் மாடும் எங்கள் மாடு தான், சின்ன மாடுல எங்கள் மாடு தான் வந்திருக்கு. அது ரொம்ப சந்தோஷம் தான் எங்களுக்கு. நீ நடந்து வழக்கில் வந்து பார்க்கும் போதெல்லாம் ரெண்டு மாடுமே முன்ன பண்ணதான், கணேசன மாடும் பாண்டி மாடும் முன்ன பண்ணதான். நாக்கு தள்ளிட்டு வரும்போது நான் ஒருவேளை இது வந்துருமோ அது வந்துருமோ இது வந்துருமோ அது வந்துருமோன்னு பார்த்தேன். கொஞ்சம் நூல் அளவு தான், கொஞ்சம் வரட்டி பிடிச்சிருந்தா கணேசன் வந்திருக்கலாம். பரவாயில்ல, எங்கள் மாடு வந்திருக்கு, அவங்களுக்கு பெருமைக்கு தான் சொல்லுதோம்.
குதிரைலாம் எப்படி ஓடுச்சு?
குதிரை தான் கட்டுக்கடங்காம நிற்கிது. குதிரை தேசம் நல்லா தான் இருக்கு. பார்த்துட்டு ஆ ஆ சரி.
ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா ஓட்டுனீங்க.
சாப்பிடலாம்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் நல்லா.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த பந்தயம் வருஷம் வருஷம் நடக்கணும், வருஷம் வருஷம் இதே மாதிரி நடக்கணும். உதயம் துரைப்பாண்டி மாமா மகன் வந்து 2 பேருமே டாக்டர் தான். அவனு 2 பேரும் தலையெடுத்து இதை பெரிய லெவலில் செஞ்சிருக்கானுவ. இதே மாதிரி வருஷம் வருஷம் அவனும் செய்யணும். அவன் கடவுள் புண்ணியத்துல எல்லாரும்.
நீங்க எல்லாரும் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
திருநெல்வேலியிலேருந்து வந்து.
திருநெல்வேலி மாவட்டம் முத்தூர்.
திருநெல்வேலி. திருநெல்வேலி மாவட்டம்.
முத்தூர்.
ஓகே, இன்னும் நிறைய நடக்கும்.
ஆனால் நிறைய நடக்கும். ஆமாம், அப்போ அடுத்த வல்லநாடு பந்தயம் இருக்குது, 1 லட்ச ரூபா பந்தயம்.
ஓகே, சோ நாலந்துலா பந்தயம் இன்னைக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. பெரிய மாடு போட்டி எப்படின்னு சொல்லுங்க.
பெரியம்மா நல்லா நினச்ச மாதிரி நல்லா இருந்துச்சு. ஆமாம்.
ஓகே, போட்டி எப்படின்னு சொல்லு. பெரிய மாடு.
பெரிய மாடு தரமா இருந்துச்சு. முருகேசனை முன்னால தனியா விட்டாப்புல ஒரு ஆளு.
பெரிய மாடு சின்ன மாடு ரெண்டுமே எப்படி இருந்துச்சு? ரெண்டுமே
ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. முதல்ல முருகேசனா, ரெண்டாவது காசினா நல்லா தரமா ஓட்டினாப்புல. ஆமா, சின்ன மாட்டுல.
சின்ன மாட்டுல.
முதல்ல முருகேசனா, ரெண்டாவது காசினா நல்லா தரமா ஓட்டினாப்புல. ஆமா, சின்ன மாட்டுல ரியாலா போட்டி நல்லா ஓட்டினாங்க.
சின்ன மாட்டுல. இன்னைக்கு வந்து எல்லாருமே நல்லா ஓட்டுனாங்க.
ஆமா, இன்னைக்கு வந்து எல்லாருமே நல்லா ஓட்டினாங்க, சிறப்பா ஓட்டினாங்க.
சோ குதிரையெல்லாம் பார்க்க எவ்வளவு ஆர்வம் உங்களுக்கு?
குதிரை பார்க்க ரொம்ப ஆர்வம்.
சோ உங்களுக்கு ரேஸ்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆமா,
பந்தயம்
பந்தயனாலே பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
சோ இன்னைக்கு எப்படி இருந்துச்சு பந்தயம்?
பந்தயம் இன்னைக்கு நல்லா சூப்பராக ஓடிச்சு. எல்லா மாடுமே எல்லா சாரதியும் நல்லா வந்தாங்க, நல்லா இருந்துச்சு பந்தயம்.
எப்படி லைவ்ல வந்துட்டு குனிஞ்ச தலை நிம்மர்ல அந்த மாதிரி தான்.
அதே மணி தான். அண்ணன் தரமா ஓட்டினாப்புல. ஒரு அண்ணன் தான் ஓட்டினாப்புல சின்ன மாட்டுல ரெண்டாம் மாடு.
ஆமா ஆமா.
சரி, நீங்க சின்ன மாட்டுல ரெண்டாவது வந்திருக்கீங்களா? எந்த பேர்ல ஓட்டுனீங்க?
சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் வச்சுக்கலாம்.
ஓ, சூப்பர் சூப்பர். நீங்க துணை சாரதி?
ஆமா.
சாரதி பேரு?
சிவல பேர் கடுக்கான் காசி.
Okay, super. So ஓட்டுனனால கேக்குறேன், எவ்வளவு இன்னைக்கு டஃபா இருந்துச்சு? சின்ன மாடு தான் பயங்கர வெரசா போகும் அப்படின்னு சொல்லுவாங்க, எப்படி இருந்துச்சு? அதுவும் இங்க இருந்து இதளவு மட்டும் சின்ன ரோடு, அடுத்துதான் பெரிய ரோடு வரும்.
ரோட்ல தான் நல்லா இருந்துச்சு. சிங்கிள் ரோட்டு எல்லாருமே வச்சு தான் ஓட்டினாங்க. ஆமா, வீதி ரோட்ல போய் தான் ஓட்டு, எல்லா ரோட்டும் மரண ஓட்டா இருந்துச்சு.
இன்னைக்கு சில பேர் வந்து சின்ன மாட்டுலயும் பெரிய மாட்டுலயும் மொதல் பரிசு. முருகேசனை தரமா ஓட்டாப்புல, நல்லா ஓட்டினாப்புல.
நீங்க உங்க கூட போட்டி போட்டவங்க எப்படி இருந்துச்சு? எல்லாரும் நல்லா ஓட்டுனாங்க?
எல்லாருமே நல்லா ஓட்டினாங்க, சூப்பரா ஓட்டினாங்க.
இப்ப நல்ல இனியான கட்சியா இருந்துச்சு. சரி, ஒரு மாதிரி மழை வந்துட்டு
சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு போட்டி?
சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப எதிர்பார்த்த மாதிரி நல்லா போட்டி நல்லா இருந்துச்சு. பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா, லோக்கல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு பெரிய பந்தயம் பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
முதல் பரிசு அடிக்கிறது எவ்வளவு டஃபா இருந்துச்சு?
ரொம்ப போராட்டம். லாஸ்ட் வரைக்கும் ரெண்டு மாடு நல்லா போட்டி போட்டு வந்துச்சுல. ஆமா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிவல பெரிய மாடு வந்துச்சு. ரொம்ப சந்தோஷம்.
ஒரு பையன்
சின்ன மாட்டுல வந்து இங்க இருந்து ரேஸ் விடும் போதே மாட்டு வண்டியில இருந்து ரெண்டு மாடும் கலந்துட்டு, அந்த அச்சாணி உடைஞ்சி மாடு கலந்து இங்க இருந்து ஒரு மாடு காட்டுக்குள்ள போயிட்டு, ஒரு மாடு அந்த வண்டி பின்னாடியே அந்த ரேஸ் நடக்க இடத்து வரை போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் அதே மாதிரி நம்ம ஊர் வரைக்கும் வந்துச்சு. நம்ம ஊர் வரைக்கும் அந்த கழுத்தை கலாச அதை பிடிச்சி இப்பதான் பிடிச்சிருக்கோம்.
ஆமா, லாஸ்ட்ல ஒரு தம்பி ஓட்டிட்டு வந்தாரு, ப்ளூ கலர் டிஷர்ட்.
அந்த மாட்டை பிடிச்சி இப்பதான் வண்டியில ஏத்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு பிரைஸ் கொடுக்குறதா இருந்தா அந்த மாட்டுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்தோம். பாண்டி மாமா பையன், உதயம் துரைப்பாண்டி மாமா பையன் வந்து அந்த மாட்டை வளர்த்தவங்களுக்கு பாராட்டி மாமன் பையன் வந்து அவனுக்கு பிரைஸ் தனிப்பட்ட முறையில கையில இருந்து ஒரு உதவி செஞ்சு கொடுத்தாப்புல.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ஏன்னா கழுத்தாணி எல்லாம் அத்து போச்சு, மாடு மட்டும் அந்த எல்கா ஒரு மாடு மட்டும், ஒரு மாடு காட்டுல போயிட்டு ஒரு மாடு மட்டும்
அவரு துணை சாரதி.
அங்க வரைக்கும் போயிட்டு ரிட்டனும் அதே மாதிரி இந்த மாட்டு வண்டி வரையில ரிட்டர்ன் ஊர் வரைக்கும் அந்த மாடு வந்துச்சு. வந்து பிடிச்சி அந்த மாட்டுக்குள்ள அவங்கள கூப்பிட்டு அவங்ககிட்ட ஒரு அது தெரியல எனக்கு சரியா சொல்ல தெரியல, பேர் தெரியல.
யார் மாடுன்னு தெரியல,
மூலக்கரை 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 கரெக்ட், மூலக்கரை மாடு.
மூலக்கரை மாடு.
அவங்களுக்கு பாண்டி உதயம் துரைப்பாண்டி மாமா பையன் வந்து அவங்களுக்கு கௌரவிக்கமா அந்த மாடை பிடிச்சி கையில இருந்து அவங்க சார்பா அந்த மாட்டுக்கு ஒரு பிரைஸ் வழங்கி அந்த அவங்கள கௌரவிச்சாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஏன்னா அந்த மாடு விடாமுயற்சி,
கடைசி வர அங்க இருந்து இங்க வரைக்கும் அந்த மாடு வந்து விடவே இல்லை.
விடாமுயற்சினா அது ஒரு
சிங்கிள ஒத்தாளா.
சிங்கிளா ஒரே ஆளா அந்த சிங்கிளா அங்க இருந்து வந்தது.
ஓகே, சோ அவங்களுக்கு இந்த நேரத்துல வாழ்த்துக்கள், அந்த காளைக்கு வாழ்த்துக்கள்.
இப்ப குதிரை வண்டி
மூலக்கரைக்காடு.
நாலந்துல உதயம் துரைப்பாண்டியன் ஒரு மாடு ஃபர்ஸ்ட் வந்திருக்கு.
மற்றபடி
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
போட்டி சூப்பரா இருந்துச்சு இன்னைக்கு.
எவ்வளவு?
மாட்லேயும் மொத மாடு சீவலப்பேரி துர்காம்பிகா, சின்ன மாட்லேயும் ஃபஸ்ட்டு. நல்ல முருகேசனை சிறப்பாக ஓட்டி வந்தான்.
இன்னைக்கு நாலந்துல போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
சூப்பராக இருந்துச்சு. அதில் சீவலப்பேரி தான் மொத மாடாக வந்துச்சு.
ஓகே, இன்னைக்கு ஓட்டுன எல்லா சாரதிகளும் எல்லா சாரதிகளும் எப்படி ஓட்டுனாங்க?
எல்லா சாரதியும் நல்லா தான் ஓட்டினாங்க. முருகேசனும் ஆனந்தனும் முன்னாடி தனியாக வந்துட்டாங்க. ஆமாம்,
எல்க வரைக்கும் எப்படி?
எல்கை வரைக்கும் சரியான போட்டி. முன்ன தனியாக போயிட்டாங்க முருகேசன்.
சொல்லி பாய் ப்ரோ.
ஓகே, பந்தயம் நல்லா இருந்துச்சு.
சொல்லு ப்ரோ. ஓகே,
எனக்கு ஊரு ராதாபுரம் பக்கம் சீலாத்தி தான்.
ஓகே, இன்னைக்கு nalanthula 1 லட்சம் மாட்டு வண்டி குதிரை வண்டி வந்து வச்சிருக்காங்க. போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
போட்டி நல்லா பயங்கரமா இருந்துச்சு. நாங்க கோட்டை கணேசனை ரொம்ப எதிர்பார்த்தோம். அதான் லேசா ஒரு இதுல இதாயிட்டு, அதனால இப்ப இது எங்களுக்கு சாதகம் கிடையாது. இன்னும் அடுத்த நடத்த பந்தயம் எங்க அண்ணன் வந்துருவாரு.
ஓகே, இருந்தாலும் வந்துட்டு எல்க முடி எப்படி இருந்துச்சு? லைவ் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
லைவ் பார்க்கும்போது அதுல இருந்து இங்க வர்றது நல்லா இருந்துச்சு. லேசு இந்த டேனிங்ல கொஞ்சம் இதாயிட்டு, அதனால இது எங்களுக்கு வெற்றி தோல்வி ஒன்றும் இது கிடையாது. எழுத முடியாண்டி நானா நீனா தான் போயிட்டு இருந்து அது ரொம்ப தரமான இதா இருந்துச்சு. இது திருநெல்வேலி மாவட்டத்துல இது வந்து நடந்த பெரிய நாலந்தா அவங்க வச்சு நல்லா சப்போர்ட்.
எதனால திருநெல்வேலியில நடந்தது பெரிய விஷயம்னு சொல்றீங்க? இங்கிட்டு பெர்மிஷன் தர மாட்டாங்களோ?
பெர்மிஷன் இல்ல, எனக்கு தெரிஞ்ச 3 வருஷம் கழிச்சு இன்னைக்கு நாலாந்த ரொம்ப நாள் கழிச்சு நடந்திருக்கு. இது 4ஆம் ஆண்டு கழிச்சு இருந்திருக்கு.
எப்படி நீங்க வண்டிக்கு பின்னாடியே ஓட்டிட்டு வந்துட்டீங்களோ பைக்ல?
ஆமா, நாங்க பின்னாடி தான் வந்தோம்.
எப்படி இருந்துச்சு போட்டி?
அருமை, சூப்பரா இருந்துச்சு.
நீங்க நீங்க பேசுறியா ப்ரோ? அக்கா சொல்லி, அக்கா ஓட்டுன எல்லாருமே சூப்பர் சிறந்த சாரதிக்கா, எல்லாரும் நல்லா ஓட்டுனாங்கன்னு சொல்லி.
அதே மாதிரி ஓட்டின எல்லா சாரதியும் நல்லா ஓட்டினாங்க. எல்லாரும் நல்லா சிறப்பா நடத்தி நல்லா மேலும் மேலும் இது வரணும். அடுத்த திருநெல்வேலி மாவட்டத்தில் அடுத்த ரெண்டாவது இதே இது நாலாம் நடத்தணும். அது எங்களோட சப்போர்ட் எப்பவுமே இருக்கும்.
துரைப்பாண்டி மாமா சார்பாக நடத்திட்டு இருக்கு. அவங்க நினைவாக.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சு போட்டி? இன்னைக்கு பெரிய மாடு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
நல்ல விறுவிறுப்பா இருந்துச்சு, களம் நல்லா இருந்தது. ஆமா, சின்ன மாடும் போயிட்டு போயிருக்கு, இன்னும் வரலன்னோ வந்தா எந்த மாடுன்னு தெரியும்.
போட்டி நல்லா இருந்தது. ஆனா வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க பார்க்க. வெளியூர்ல இருந்து தான் 10, 60, 70 கிலோமீட்டர்ல தள்ளி உள்ள ஒரு ஆட்கள் தான் வந்து பார்த்திருக்காங்க.
ரொம்ப தூரம் இருக்கு இந்த ஊரு.
பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மற்றபடி பந்தயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் பந்தயம் கம்மி, தூத்துக்குடி மாவட்டங்கள் நிறைய பந்தயம் நடக்கும்.
பெர்மிஷன் கொடுத்தா நிறைய நடக்கும்.
பர்மிஷன் கொடுத்தா நிறைய நடக்கும். ஆனால் நடந்துட்டு தான் இருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் நிறைய பந்தயம் நடந்துட்டு தான் இருக்கு.
இப்ப வரிசையா வந்துட்டு நிறைய பந்தயம் இருக்கும். இன்னைக்கு எப்படி இருந்துச்சு? வண்டி எப்படி சேர்ந்துருச்சு? குதிரை எப்படி இருக்கு?
குதிரை இன்னைக்கு 5 குதிரை தான் சேர்ந்துருக்கு. தொடர்ச்சியாக பந்தயங்கள் இருந்ததுனால கொஞ்சம் குதிரைகள் கொஞ்சம் கம்மி. போன வாரமே 3 பந்தயம் ஓடி இருக்கு. இந்த வாரம் ஒரு பந்தயங்களால கொஞ்சம் குதிரைகள் கம்மி.
ஆனா அந்த ஓடுன 5மே நல்லா வெயிட்டான குதிரை.
5மே நல்ல சாம்பியன் குதிரை தான். இன்னைக்கு அஞ்சு குதிரையும் சாம்பியன் குதிரை தான். நல்லபடியா ஃபைட் நல்லா இருக்கும். இன்னைக்கு ரேஸ் நல்லா இருக்கும்.
சோ குதிரைக்காரவங்க எல்லாம் இன்னைக்கு மாட்டு வண்டி பந்தயம் எப்படி இருந்துச்சு? பெரிய மாடு சின்ன மாடு?
பெரிய மாடு நல்லா இருந்துச்சு. skr எதிர்பார்த்திருந்தோம். சீவலப்பேரி முத மாடு. ரெண்டும் கடுமையான போட்டி. ரெண்டு மாடுகளும் நல்லா சிறந்த மாடுகள் தான்.
எல்லாமே செமையா
எல்லாமே நல்லா ஓட்டுச்சு. இந்த ரெண்டு மாடுகளும் நல்ல போட்டி நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு போட்டி.
ஓகே, நீங்க சொல்லிருங்க அப்படியே.
என்ன சொல்லணும்?
எப்படி இருந்துச்சு போட்டின்னு சொல்லுங்க.
போட்டி நல்லா தான் இருந்துச்சு. போட்டி நல்லா இருக்கு. மேலும் மேலும் நடத்துறதுக்கு பெர்மிஷன் தரணும். வேற என்ன?
கண்டிப்பா. சோ தந்தா மட்டும் போதும், நிறைய நடத்திடலாம்.
நடக்கும். நடக்க என்னன்னா இப்போ உங்களுக்கு குதிரையில பார்த்தீங்கன்னா செலவு அதிகம். செலவு ஆனால் ப்ரைஸ் வந்து கம்மி தான் வைக்காங்க. ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி நம்மளுக்குலாம். அதெல்லாம் ஒரு இதுக்கு ரெடி பண்ணுறதா இருந்தால் ஒரு 40 to 50 ரூபா முடியும் ஆயிடுது மாதத்துக்கு. அதை ரெடி பண்ணி கொண்டு வரும்போது கட்டாந்தரில் அவுக்கும் போது தான் தெரியுது நம்மளுக்கு 25 ரூபா. இதுதான் ஃபஸ்ட்டு இங்கே 25 ரூபா வச்சுருக்குது இந்த நாலந்தா பந்தயத்தில். மேலும் மேலும் வச்சு நம்ம கொஞ்சம் ப்ரைஸ் தொகையை கூட்டி ஆட்களும் வர்றதுக்கு கொஞ்சம் இது பண்ணி வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும்.
பாண்டியம் உதயம் துரைப்பாண்டியனாலே நாலந்தா தான். அவங்க பேர் சொன்னால் தெரியாத இடமே கிடையாது. திருநெல்வேலி, சென்னை வரைக்கும் தெரியும். உதயம் துரைப்பாண்டியன் அப்படின்னா குதிரை வண்டி, மாட்டு வண்டி எல்லாமே துரைப்பாண்டியன் அப்படின்னா உடனே தெரியும்.
ஒட்டி நில்லுங்க ப்ரோ, கேமரால தெரியாது.
ஊருக்கு அடையாளமே துரைப்பாண்டியன் தான். நான் உதயம் துரைப்பாண்டியனாலே
வருஷம் வருஷம் நடத்துறதா?
ஆமாம், இப்போ மாமா, ஆமாம், இப்போ மாமா இருக்கும்போது நடத்துனாங்க. அப்புறம் மாமா போன பிறகு ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்க பசங்க இப்போ நடத்துகிறாங்க. இது அடுத்தடுத்து அவங்க பசங்க நடத்தணும். இன்னும் திருநெல்வேலி மாவட்டம் அப்படின்னா தான் பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
பட் இருந்தாலும் போராடி வாங்கி,
ஆமாம், போராடி வாங்கி விட்டாச்சு. திருநெல்வேலி மாவட்டம்னா குடிக்க மாட்டாங்க. உடனே கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லாருமே ஊரை விட்டு கோயில் உடனே தான் வரோம். இந்த மாதிரி இதுனா தான் பார்க்கறதுக்கு வரோம். அப்படிங்கும்போது அவங்க கொடுக்காம இருக்குது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஓகே, இன்னைக்கு பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
பெரிய மாடு போட்டி ரெண்டு வண்டியும் நீ நானும் போட்டி போட்டு வந்தாங்க. அருமையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இப்போ சின்ன மாடு விட்டுருக்காங்க. சின்ன மாடும் அப்படி தான் இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்க. அதில் குதிரை வண்டி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. குதிரை வண்டியும் விடுவாங்க. seevalaperi murugesan அவர் நல்லா ஓட்டினாப்புல. ரெண்டாவது வந்தாலும் போட்டி போட்டு உள்ளே வரும்போது பார்த்தோன்னா என்ட்ரன்ஸில் இதில் போட்டி போட்டு வந்தது, ஏற முடியல. ஏறிந்தாப்புல ரெண்டாவது அடிச்சிருப்பாப்புல. மறுபடியும் அழகாக ஓட்டி வந்தாங்க.
ஓகே, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். இந்த மாற்று அடுத்தடுத்து நடக்கணும்.
எங்களுக்கு விட்லாபுரம், திருநெல்வேலி.
ஓகே ஓகே. இன்னைக்கு பந்தயம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நாங்க எஸ்கேஆர் ரசிகர் துர்காமி வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அக்கா, நாங்க இதுக்காண்டி இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். 70 கிலோமீட்டர் தூரமே பார்க்க எங்களுக்கு பந்தயம் ரொம்ப பிடிக்கும். அதனால பார்க்க எங்க இருந்தாலும் இல்ல, இங்க திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்க பந்தயம் நடந்தாலும் நாங்க வந்துருவோம். ஆமா.
ஓகே, சோ நாலந்துலா எப்படி இருந்துச்சு சொல்லுங்க இந்த மண்ணை பத்தி.
நம்ம இப்பதான் புதுசா அதனால தான் வந்திருக்கேன். அவளுக்கு பெரிய அளவு சொல்லுவாப்ல. ஸ்ரீசன் நல்லா போறானாப்ல, கணேசன் நல்லா போறானாப்ல, முருகேசனை வெற்றி எடுத்திருக்காப்ல. ஆமா, கணேசனுக்கு பெண்ணூட்டி இல்லாத கொஞ்சம் இதா இருந்திருக்கு. பரவாயில்ல, எங்க ரெண்டு யார் வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான். எங்களுக்கு பந்தயம் தான் முக்கியம்.
அவ்வளவுதான், எல்லாரும் சூப்பர் தான்.
ஆமா, எல்லாருமே சூப்பர் தான். எங்களுக்கு பந்தயம் தான் முக்கியம். ஆமா,
ஒண்ணுக்கு ஒண்ணு குறைச்சல் இல்ல, எல்லாமே சூப்பரா இருந்தாங்க.
எல்லா மாடுமே நல்ல மாடு தான். இங்க இருந்து வந்தா 11 பெரிய மாட்டுல 6 மாடு ஓடி இருக்கு, சின்ன மாட்டுல 11 மாடு இருக்கு. எல்லாருமே சிறந்த மாடு தான், சிறந்த சாரதிகள் தான். யார் வந்தாலும் நாங்க சந்தோஷப்படுவோம். கம்மியில 6 வண்டி ஓடி இருக்கு, 6 வண்டியுமே நல்ல மைண்ட் செட்டான வண்டி தான். நல்லா இருந்துச்சு பந்தயம், விறுவிறுப்பா இருந்துச்சு.
சின்ன மாடு
சின்ன மாடு நல்லா இருந்துச்சு, பந்தயம் நல்லா இருந்துச்சு நமக்கு.
அவங்க அண்ணாச்சி இருக்கையில நடத்தினது அதுக்கு பிறகு இப்ப நடத்திருக்க. அவர் இறந்து நாளாயிட்டு 4 5 6 7 வருஷம் இருக்குமா? அதுக்கு பிறகு இப்பதான் நடத்திருக்காங்க. அவர் இருக்கையில் நடத்துறது இப்பதான் நடத்திருக்காங்க. ஆமா, நல்ல பெருமையா.
பெர்மிஷன் வாங்குறது எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு.
அது என்ன கஷ்டப்பட்டு தான் உழைக்க முடியும். கஷ்டப்படாம உழைக்க முடியுமா? கஷ்டப்பட தான் உழைக்க முடியும். ஆமா, அது ஆரம்பிச்சாச்சு. இது இந்த ஏரியாவிலே நிப்பாட்டினாங்க திருநெல்வேலி மாவட்டம். இப்போ இங்க தான் ஃபர்ஸ்ட் வள்ளியூர். ஆமா ஆமா, திருநெல்வேலி மாவட்டத்துல இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட். ஆமா, ரைட்டு.
ஓகே, அப்படியே இன்னைக்கு போட்டி எப்படின்னு சொல்லுங்கப்பா. பெரிய
சூப்பர், பெரிய மாடு சூப்பரா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு. ஆமா,
நீங்க பாக்கும்போது போட்டி எழுக முடியும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
எழுக முடியும் சூப்பரா இருந்துச்சுமா. குரல்லாம் ஒண்ணும் கிடையாது, நல்ல போட்டி தான்.
எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
நல்லா ஓட்டுனாங்க. கணேசனும் நல்லா ஓட்டுனா, முருகேசன் ஓட்டுனாரு, எல்லாருமே நல்லா ஓட்டுனாங்க.
சின்ன மாடு போட்டி?
சின்ன மாடு நல்லா இருக்கு.
இது வந்து நாலந்துலா நம் மண்ணின் மைந்தர் அண்ணன் துரைப்பாண்டியன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு இது வந்து ஏற்கனவே ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நடத்துகிறோம் நாங்கள். இப்போ வந்து 5வது வருஷம். இதை இந்த பந்தயத்தை பர்மிஷன் வாங்குறதுக்கு ஒரு 3-4 மாதம் கிடந்து அலைஞ்சிருக்கோம். இதெல்லாம் எங்களுடைய பாரம்பரியத்துடைய மாட்டு பந்தய ரேஸு. ரொம்ப கடின உழைப்பால் எல்லா அக்கம் பக்கம் உறவினர்கள் அனைவருடைய சப்போர்ட்டால் இந்த பந்தயத்தை நடத்திருக்கோம்.
இன்னைக்கு எப்படி எதிர்பார்த்தீங்க? எப்படி நல்லபடியா நடந்து முடிஞ்சிருக்கு? எல்லாருக்கும் நன்றி.
நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிக்க ரொம்ப நல்லா நடந்திருக்கு. வந்து இந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
சொல்லுங்க, போட்டி எப்படி இருந்துச்சு?
அதாவது ஒரு பந்தயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பந்தயம் நடந்தது பெரிய ஒரு விஷயம். இத்தனை வருஷம் அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் வந்து பர்மிஷன் வாங்கணும். ஒரு நார்மலா ஒரு சின்ன ஒரு சண்டை கோழி சண்டை இருந்தாலும் நடந்துக்கு பர்மிஷன் வாங்கணும். அவங்க 6 மாசம் முன்னாடியே பர்மிஷன் வாங்கி அவங்க சொன்னபடி என்ன நடத்தாங்களோ அதை கொடுத்தாங்க. உள்ளூர் மாடு வெளியூர் மாடுன்னு கிடையாது, என்ன சொன்னாங்களோ அதை கொடுத்தாங்க நாலாம் நாளில். அதனால ரொம்ப போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நான் ஃபர்ஸ்ட் சண்டை இந்த பந்தயம் தான் பார்த்தது.
போட்டி எப்படி இருந்துச்சு சொல்லிருங்க சார்.
போட்டி பார்த்தா களத்துல பார்த்தா வீரர்களை ஒரு ஒருத்தர் தனி திறமையை வந்து ரொம்ப இதை தத்ரூபமாக காமிச்சாங்க. ஒரு ஒரு மாடும் ஓட்டாளியும் சிறந்த பார்த்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சியா இருந்தது எல்லா மக்களுக்கும் பார்க்கறதுக்காக.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் ரொம்ப வாழ்த்துக்கள்.
சிறப்பா நடத்தின அந்த ஊர் மக்களுக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.